ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நிறைய பேர் எட்டு புடி செயின் கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. கேரண்டி ஐட்டத்தில் எட்டு புடி செயின் டெய்லி வேர்க்கு உங்களுக்கு இப்போ நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எயிட்டீன் இன்ச்சஸில் ஷார்ட் செயினில் பார்த்துருப்போம். ஆப்பிள் செயின் சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து இது உங்களுக்கு தெரியும் இந்த செயினோட பேட்டர்ன். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின், ரொம்ப நல்லாயிருக்கும் ப்ராடக்ட்டு. இது எல்லாமே கேரண்டி ஐட்டம். உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது ஐநூறுரூவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஐநூறுரூவா மட்டும்தான். ஆப்பிள் செயின் பேட்டர்னில் இருக்கும், ஐநூறுரூவா. நெக்ஸ்ட் இந்த ஆப்பிள் செயின்லேயே உங்களுக்கு செயின் வந்து மெலிசாக இருக்கா மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் தடிமனாக இருந்தது அந்த செயின். இந்த செயின் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த தடிமனை விட கொஞ்சம் இது மெலிசாக இருக்கா மாதிரி இருக்கும் பேட்டர்ன். இதுவுமே twenty four inches guarantee item. Pattern ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே கேரண்டி செயின் ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் அப்படியே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல நியூ டிசைனில் செயின் கலெக்ஷன்ஸ். இது பாக்ஸ் பேட்டர்ன் செயின் சொல்லுவாங்க. நம்ம சரடு கூட ஒரு செயின் போடுவோம்னு நம்ம லைக் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. பாக்ஸ் செயின், குமிழ் செயின் சொல்லுவாங்க. நல்லா இருக்குங்க. கேரண்டி ஐட்டம், குவாலிட்டி வைஸும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறவங்க அப்படியே பண்ணிக்கலாம். பாக்ஸ் பேட்டர்ன் செயின் இது வந்து சரடு பேட்டர்னில் இருக்கும். நம்மளுக்கு உருட்டு மாடல் வரும்ல, சேம் அதே மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பட்டையாக இருக்குது பாருங்கள். இது நியூ டிசைன், அதாவது ஒரு பின்னல் பின்னா எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே பேட்டர்ன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டில் வரா மாதிரியே ஹெஸ் பேட்டர்ன் தான் உங்களுக்கு ஊக்குமே. ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சர்க்கிள் பேட்டர்ன் செயினு. எல்லாமே ஐம்பொன் மிக்சரில் கேரண்டி ஐட்டம்ங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸு. செயின் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் ஒரு செயின் சிம்பிளாக போட்டு போகணும், இல்லை டெய்லி ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் நம்ம போகணுன்னா இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸை சூஸ் பண்ணலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறவங்க அப்படியே பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோதுமை செயின். கோதுமை செயினில் வந்து கருப்பு மணி வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு செயின் பேட்டர்ன். இது முஸ்லீம்ஸு நிறைய பேர் இப்போ வந்து போடுறாங்க. முஸ்லீம்ஸ் மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க.
கோதுமை பேட்டர்னில் கருப்பு மணி வச்சு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டோன்ஸ் தான். டைமண்ட் மணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு மணி கலெக்ஷன்ஸ் இது. இதோட ப்ரைஸ் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வரும். கோதுமை வித் கருப்பு மணி நானூறுரூவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் புதுசு புதுசாக நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நியூ டிசைன்ஸ். இது பாருங்கள், அப்படியே ஒரு லோட்டஸ் செயின் சொல்லலாம். ஒரு தாமரைப்பூ நெருங்க கோத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி வைஸ் பார்த்தீங்கன்னா கேரண்டி சீலுமே இருக்குது. பார்த்து செக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸுங்க. எல்லாமே எட்டு பொடி twenty four inches chain five hundred மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறவங்க அப்படி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் மெலிசா செயின் போடுறது பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாடல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல உருட்டு மாடல், ஸ்கொயர் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங்ஸ் உங்களுக்கு இது. குவாலிட்டி வைஸும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல உருட்டு சரடு மாதிரி ரொம்ப மெலிசாக ஒரு ரெண்டு சவரத்தில் எடுத்தால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. எட்டு பொடி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினுங்க. பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். நானூறுரூவா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு செயினோட விலை நானூறுரூவா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோதுமை செயினுங்க. கோதுமை செயின்னாலே ஒரு தனி அழகு தாங்க. ஓல்டு மாடலாக இருந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி வைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.